அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு இந்த தேங்காய் பூ, தேங்காய் இளநீ, தேங்காயோட தண்ணி உடைச்சி இதுகளை பற்றி பார்ப்போம். நம்ம இப்போ இதெல்லாம் விட்டுட்டோம் இப்போ, அப்படித்தானே? இப்போ தேங்காய் பூ திங்கிறது குறைஞ்சிட்டு, தேங்காய் திங்கிறது குறைஞ்சிட்டு, இளநீ வழுக்க திங்கிறது குறைஞ்சிட்டு, இளநியை குடிச்சு போட்டு குறும்பை அதை பக்க மாதிரி போட்டு அதை எரிஞ்சு போட்டு போகிறாங்க, அப்படித்தானே? அது தேங்காய் உடைச்ச தண்ணி அது முந்தி கிளாஸ்ல சேர்த்து குடிக்கிறது, இப்போ அதெல்லாம் குடிக்கிறது. அது எதுக்குள்ள போகுது? சிங்குக்குள்ள போகுது. தேங்காய் உடைச்சா தண்ணி வந்து சிங்கோட போகுது, சரியானே? அப்போ இந்த தேங்காய் வந்து கடும் முக்கியமான சாமான், கடும் ஆரோக்கியமான சாமான். இப்போ நான் சின்னது பிறகு யோசிப்பீங்க இதை திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி, சரியானே? அப்போ அதில் நியாயமான நன்மை இல்லையா? அதில் முதலாவது நன்மை என்னன்னு சொல்லிச்சுன்னா, தேங்காய் வந்து அதில் கூட நார்ச்சத்து இருக்கு. என்ன, இப்போ நீங்கள் தேங்காய் பூ சம்பல் ஒன்று சாப்பிட்டீங்கன்னா இப்போ அதில் தும்பு தன்மை ஒன்று தானே, ஒரு சக்கை மாதிரி. அப்போ அது வந்து நார்ச்சத்து கூடினது. அப்போ நார்ச்சத்து வந்து நம்மளோட இரைப்பையில வந்து கொஞ்சம் நீண்ட நேரத்துக்கு இரைப்பையில் இருக்கும், சரியானே? இப்போ நீங்கள் தேங்காய் போட்ட ஏதாவது சுண்டினது சரி, சம்பல் சரி, இப்போ முட்டை பொரிக்கிறதுக்கு மன்னிரம் என்ன செய்யற? தேங்காய் போட்டு தான் முட்டை பொரிக்கிறல, கொச்சிக்காய் எல்லாம் வெங்காயம் எல்லாம் போட்டு தேங்காய் பூவையும் போட்டு தான் பொரிக்கிறேன். அப்படி அந்த அதெல்லாம் வந்து கூட நேரத்துக்கு உங்களோட இரைப்பையில் இருக்கும். அப்போ கூட நேரத்துக்கு இரைப்பையில இருக்கிற உணவு பசியை ஏற்படுத்த மாட்டா, சரியானே? கொஞ்சம் கூட நேரம் இரைப்பையில இருந்தா அவங்களுக்கு கெதியா பசிக்காது. இப்போ இருக்கிற பிரச்சனையா தான் என்ன, இப்போ சீனி வருத்தம் ஏன் கூட வருதுன்னு சொன்னா நம்ம சாப்பிட்ற உணவெல்லாம் குயிக்கா சமிக்குது, அப்ப திருப்பி பசிக்குது. அப்ப நாம என்ன செய்யறோம்? இடையில திருப்பி பத்தரைக்கு ஏதாவது ஒன்று சாப்பிடும், பின்னரம் நாலரைக்கு ஏதாவது ஒன்று சாப்பிடணும். ஏன்னா ரெண்டு மணி சாப்பிட்ட சாப்பாடு கெதியா சமைக்குது. என்ன நாலுக்கு உடஞ்ச அரிசி என்ன வாங்குற, பல்லுக்கு மேல இல்லை, இரைப்பைக்கு மேல இல்லை, சாப்பிட சமைச்சிரு. என்ன பழைய அரிசி வந்து பெரிய அரிசி, இப்ப குறுநல் மாதிரி அரிசி தான் சாப்பிடணும் நாம என்ன. அப்ப அதால குயிக்கா சமைக்குது. அவ இப்ப நாம செய்யற வேலையெல்லாம் பிள்ளையான வேலை. அப்ப இரைப்பையில நீண்ட நேரத்துக்கு இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டா அடிக்கடி பசிக்காது. அப்ப சுகரும் கண்ட்ரோல வரும், கொலஸ்ட்ராலும் கண்ட்ரோல வரும். ஏன்னு சொன்னா நாம இடத்தீன திங்கிற சாமான் எல்லாம் என்ன, சீனியும் கொலஸ்ட்ராலும் தான். இடத்தீன் என்ன, சம்சா பேட்டிஸ் ரோல்ஸ் இடத்தீன் என்ன, அல்லது பட்டர் ரஸ்க் பிஸ்கெட் பனிஸ் பியான் ரோல் இதெல்லாம் அடுத்தது சீனி கார்போஹைட்ரேட். அப்ப நாங்க இந்த இடத்தீனை குறைக்கிறோம்னா நாம சாப்பிட்ட உணவு, காலத்தால சாப்பிட்டது, பகல் சாப்பிட்டது, இரவு சாப்பிட்டது எல்லாம் கூட நேரத்துக்கு இரைப்பையில இருக்கணும். அப்ப இந்த தேங்காய் பூ, தேங்காய் போட்ட சாப்பாடுகள், தேங்காவால போட்டு செய்யற உணவுகள் எல்லாம் வந்து இரைப்பையில நீண்ட நேரத்துக்கு இருக்கும், நார்ச்சத்து கூட, சரிதானே? அப்ப அதால உங்களோட சுகரை கண்ட்ரோல்ல வச்சுக்கொள்ளுமான்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அதிக அளவு நீங்க சக்தி கலோரி உணவுகளை நீங்க எடுக்க மாட்டீங்க. இப்ப கலோரி உணவு கூட கொடுத்தா வயிறெல்லாம் வைக்குது. ஏன்னா மேலதிகமான உடம்புல இருக்கிற குளுக்கோஸ், மாச்சத்து, கொழுப்பெல்லாம் என்ன செய்யும்? உடம்புல தோலுக்குள்ள படிஞ்சு வயிறு வருது, உடம்பு பருமன் கூடுது, அதால வார நோய்கள்லாம் வருது. அப்ப இதெல்லாம் குறைக்கும். அது ஒரு பிரதானமான நன்மை தேங்காய் பூ போட்டு சாப்பாடுகள் அதிகமாக சாப்பிடுறது, சரிதானே? அடுத்த நன்மை, கடும் முக்கியமான நன்மை, கனியுப்புகள். அதுல மங்கனீஸ் ஒரு மூலகம் ஒன்று இருக்கா, மங்கனீஸ். இது வந்து கிட்டத்தட்ட தேங்காய் பூல வந்து ஆகக்கூட இருக்கு. அறுபத்தஞ்சு விதமான அளவு நமக்கு தேவையான அளவை தேங்காய் பூ தெரியுது. அது வந்து எலும்புகள் வந்து உறுதியாக்குறது தேவையா. எலும்புகள் இப்ப எல்லாருக்கும் கடுப்பு, எலும்பு நோவு, என்ன எலும்பு முள்ளு வருத்தம் எல்லாம் கூட ஆற கடாலும் கடுப்பு தானே. எலும்பு எல்லாம் ஸ்ட்ராங் இல்லை, எலும்பு எல்லாம் உறுதியா வச்சுக்கக்கூடிய உணவுகள் எல்லாம் நம்ம உணவுல இல்லை. இப்ப என்ன இறைச்சியும் மீனையும் கோழியும் திண்டா அந்த எலும்பு சத்து அது காணாம். அப்ப இப்படியான மூலகங்கள் அந்த தேங்காய் பூ பாருங்க லேசா கிடைக்குது, டெய்லி நம்ம சமையலுக்கு பாவிக்கிற சாமான். அப்ப நாம புளிஞ்சு போட்டு தேங்காய் பூவை இது செய்யறோம். அப்ப ஏழு ஏழு மணி அளவுக்கு தேங்காய் பூவை எப்படியோ சாப்பிடுற மாதிரியா மாத்தி எடுக்கணும் நீங்க. என்ன நீங்க பாலுக்கு எடுத்து போட்டு சரி, மத்தத்தை ஏதாவது சுண்டல சரி ஏதாவது ஒன்றுல போட்டு அந்த தேங்காய் பூ சாப்பிடணும். ஃபுல்லா சாப்பிட்டோம்னா அந்த நன்மையெல்லாம் நம்மளுக்கு அந்த அதுல வார நன்மையெல்லாம் கிடைக்கும். அப்ப இந்த சில அந்த மங்கனிசுங்கிறது முக்கியமான சாமான். அது வந்து நம்மளோட கொழுப்பு சமிபாடு, மாப்பொருள் சமிபாடு, புரத சமிபாடு எல்லாத்துக்கும் அந்த மங்கனிஸ் தேவையா. சரி, அப்ப நம்ம சாப்பிட்ற உணவுகள்ல மற்ற மற்ற உணவுகள் சாப்பிட்டாலும் அதுக்கும் நன்மை தருது. அதே மாதிரி கொப்பர் இருக்கு, சரியானே, இரும்பு சத்து இருக்கு, செலனியம்னு ஒரு அவசியமான அந்த நுண் மூலகங்கள் சொல்றது அது எல்லாத்துலயும் கிடைக்க மாட்டேன் அந்த இதெல்லாம். சரியானே, அப்படியான ஒரு கடும் பெருமதியான சாமான் அந்த தேங்காய் பூ. சரியானே, இரும்பு சத்து நம்மளுக்கு இப்ப குறைபாடு ஆக்களுக்கெல்லாம் ரத்தச்சோகை இரும்பு சத்து காணாங்க, ஏன்னா பிரெக்னன்ட் மதர்ஸ் எல்லாம் காணாங்க. அப்ப அது இருக்கு அதுல. அதே மாதிரி புரதம் இருக்கி, அடுத்து கொழுப்பு இருக்கி. அதுல இருக்கிற கொழுப்பும் ஆரோக்கியமான கொழுப்பு, ஹார்ட்டுக்கு நல்ல கொழுப்பான். தேங்காய் பூ தேங்காவுல இருக்கிற கொழுப்பு இருக்கு தானே, அது ஆரோக்கியமான கொழுப்பு. அதை வந்து பிள்ளையா சொல்லி நாம எல்லாரும் தேங்காய் விட்டுட்டோம். என்ன வெஜிடபிள் ஆயிலுக்கு மாறிட்டோம், என்ன மரக்கறி ஆயிலுக்கு மாறிட்டோம். தேங்காவுல இருக்கிற எண்ணெய் வந்து அது சொல்றது மீடியம் செயின் ட்ரைகிளிசரைடு சொல்றது. அதாவது அது நீண்ட கொழுப்பு இல்லையா, அதுல இருக்கிறது சின்ன சின்ன கொழுப்பு. அது வந்து ஹார்ட்டுக்கு நல்லவாம். நெடிய நீண்ட கொழுப்பு தான் இந்த மாட்டிறைச்சி அந்த அதுகள் இருக்கிற என்ன விலங்கு இருக்கிற கொழுப்பு வந்து அது வந்து ஹார்ட்டுக்கு பிளாக் பண்ணக்கூடியது. இப்போ ஈரல்ல இருக்கிறது, பாபத்துல இருக்கிறது, பால் மடியில இருக்கிற கொழுப்பு, அந்த கொழுப்பு. இதுல இருக்கிற சின்ன சின்ன குட்டி குட்டி செயின் அது அது வந்து ஹார்ட்டுக்கு நல்லதான். சரிதானே? அவை தேங்காய் வந்து அதுல இருக்கிற எண்ணெய் நீங்க பயப்படப்பட, தேங்காவுல இருந்து வர எண்ணெய் வந்து இருதயத்துக்கு பாதிப்பு இல்லை. அவை அதுல அந்த வேர்ஜின் ஆயில் நல்ல வேர்ஜின் ஆயில் சொன்னா உருக்காமக்கு பச்சை தேங்காவுல இருந்து எடுக்காங்க. இப்ப காய வச்சு போட்டு அதுல இருந்து டிரெக்ட் எடுத்து தராங்க. நம்ம உருக்கக்குள்ள தான் அதுல கொஞ்சம் இறுக்கம் கூடுது. அப்ப நார்மலான தேங்காய் பாலை கொண்டு சமைக்கிற சாப்பாடு, தேங்காவை கொண்டு சமைக்கிற சாப்பாடுகளால வாரது ஹார்ட்டுக்கு நல்லம், அப்ப இருதயத்துக்கு நல்லது. சரியானே? அந்த ஹெச்டிஎல்ங்கிற நல்ல கொலஸ்ட்ராலை தேங்காய் அடிக்கடி சாப்பிட்டு வராக்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராம தடுக்கிற நல்ல கொலஸ்ட்ரால் ஒன்று இருக்கு, ஹெச்டிஎல் சொல்ற. ஹார்ட் அட்டாக் வார கொலஸ்ட்ரால் சொல்றது எல்டிஎல் சொல்லி கெட்ட கொலஸ்ட்ரால். அது அது குறைய இதுல நல்ல கொலஸ்ட்ரால் கூட இருக்கு தேங்காவுல. அப்ப அதை நீங்க அதிகமா தேங்காவை சாப்பிடுங்க. நம்ம பழைய காலத்துக்கு போகணும் திருப்பி. என்ன பான் வாங்கினா தேங்காய் பூ சம்பல் ஒன்று போடல, நல்லா இருக்கும் பான் அறுபா தழும்பு அப்படிதானே? அப்ப பச்சை சம்பல் போடுவாங்க, உரப்பு இப்போ இப்போ உரப்பு போடுறாங்க. அந்த நேரத்துல மாசி தூள்லாம் போட்டு பச்சை சம்பல் என்ன அதோட நான் சாப்பிட்டேன், நல்லா சாப்பிட்டேன் எல்லாரும். இப்போ பாருங்க தேங்காய் பூல எல்லாமே இருக்கு. நீங்க இறைச்சி கறிசிங்க இந்த எல்லாரும் கொழுப்பு இருக்கு, புரதமும் இருக்கு, மீனுக்குரிய சாமானும் இருக்கு அதுல, அதோட மாப்பொருளும் இருக்கு, சக்தியும் இருக்கு, எண்ணெயும் இருக்கு அதுல, நெல் எண்ணெயும் இருக்கு, ஆ விட்டமின் கனிவுப்புகளும் இருக்கு கூடயா. ஆகவே அதிகமா நாம தேங்காய் உணவுகளை நீங்க வீசாமக்கு சாப்பிட்றதுக்கு நம்மளோட பழைய காலத்துக்கு போவோம். என்ன முட்டை பொரிக்கிறேன்டா இப்ப டக்குன்னு புல் சை போடுறேன்னு டக்குன்னு அடிச்சு ஊற்றி முட்டையை போடுறேன். அப்படி இல்லாமக்கு தேங்காய் பூ போட்டு அடிச்சு முட்டையை பொரிச்சு கொடுங்க பிள்ளைகளுக்கு. அப்ப அதுல தேங்காய் பூ போய் சேரும் என்ன. அப்ப அதை செய்யுங்க. அதே மாதிரி அந்த ஆ அதான் அதை முட்டை ஒன்று போதும், ஒன்று ரெண்டு முட்டைக்குள்ள நாலு அஞ்சு பேருக்கு பொரிச்சிடலாம். தேங்காய் போட்டா கொஞ்சம் பெரிய சைஸா வரும் என்ன. அப்ப ஆ ஓ ஒரு நாலா ஒரு துண்டு போதும், ஒரு சோறு ஒரு பிங்கான் சோறு சாப்பிடலாம் அப்படிதான். ரைட். அதே மாதிரி புட்டு கடையில தேங்காய் பூ போடுற புட்டு தேங்காய் பூ, அது அந்நேரம் சுட சுட புட்டு தேங்காய் பூ இருக்கும். சீனியை போட்டா சாப்பாடு முடிஞ்சு, கறி ஆக்குறதுக்கு எல்லாம் தேவையும் இல்லை. சரியானே? அதுல எல்லா சத்தும் இருக்கு. நம்ம எதுக்கு இன்னொரு கறி தேவை? நம்ம சின்ன இப்ப தேங்காய் பூல தேங்காய் பூல எல்லாமே இருக்கு. அதால நாம இன்னொரு சாமான் அதுக்கு பிள்ளைக்கு சத்து இல்லாம போயிருந்து யோசிக்க தேவையில்லை. அதுல எல்லாமே இருக்கு, எண்ணெயும் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதால தேங்காய் பூ ரொட்டிக்கு தேங்காய் பூ போடுற, ரொட்டி சுடுற பாருங்க, அந்நேரத்துல எல்லாம் சரியா தான் நடந்துருக்கு. நாம குறவு மாத்தி போட்டோம் எல்லாரையும். ஆஹ் வருத்தம் குறைய. அவை நாங்க இனி தேங்காய் பூ பாவனையை கூட்டுவோம். கொஞ்சம் விலை கூட்டிட்டுல தேங்காய்க்கு, அதான் அடுத்த பிரச்சனை. ஆனா அந்த விலையை பார்க்க வேணாம். ஹார்ட் அட்டாக் வந்தா எட்டு லட்சம் பத்து லட்சம் ஆஹ் காசெல்லாம் சேர்த்துட்டு போய் செலவழிக்கணுமே. அதை விட நூத்தி பத்து ரூபா தேங்காய் போட்டு அதுல விலையை பார்க்க வேணாம். தேங்காய் சாப்பிடுங்க, இளநீ சாப்பிடுங்க. சரியானே? அதை இளநீ வழுக்க சாப்பிடுறது. அதே மாதிரி அந்த தேங்காய் தண்ணி இருக்குதானே, அதையும் வேஸ்ட் பண்ண வேணாம். உடைச்சா தண்ணியை குடிங்க, எல்லாம் அதுல இருந்து வாரதான். சரியானே? அதுல சீனி இல்லை, நீங்க சீனி அந்த தேங்காய் தண்ணி அந்த தெம்பிலி தண்ணியில சீனி இல்லை, அந்த கடையில அதுக்குள்ள சீனியை போட்டு தந்தா தான் சீனி. வெறும் குறும்ப தேங்காய் அந்த இளநீ எல்லாம் குடிக்கலாம். அதுல இருக்கிறது ஆரோக்கியமானது. நாம அதுக்குள்ள தேசிக்காய் ஊற்றி அதுக்குள்ள சீனியை போட்டு கலந்தா இருந்தா சீனி வந்துடும். அவை இயற்கையா இருக்கிற தேங்காய் அதுல தயாரிப்புகள் எல்லாம் நாங்க அதிகமா சாப்பிடணும். டெய்லி உணவுல அந்த தேங்காய் பூ கொட்டுற வேலையை விடுங்க நீ. சரியானே? புளிஞ்சி ஒரு புளியல் ரெண்டு புளியலுக்கு போறோம் தேங்காய் பூ ஏதாவது சுண்டல் ஆக்குங்க, சம்பல் ஆக்குங்க. ஏன்னா அந்த தேங்காய் பூவை சாப்பிடணும். சாப்பிட்டா நம்மளுக்கு மலச்சிக்கல் வராது. மலச்சிக்கல் இப்ப கடும் பிரச்சனை இல்ல. வயசானாக்கள் எல்லாருக்கும் போத்தல் போத்தல பானி அங்க இருக்கா, டொய்லெட் போகுதுல பானி தாங்க. இந்த தேங்காய் பூ சாப்பிட்டா டொய்லெட் லேசா போகும். ஏன்னா அதுல இருக்கிற நார் சத்து தும்பெல்லாம் உடம்பு உறிஞ்சு அது எப்படி வெளியே தானே வரணும். அப்ப மலமா வரும். இப்ப நாம சாப்பிடுற சாப்பாட்டுல கழிவு இல்லை, அவ்வளவு உடம்பு உறிஞ்சு எடுக்கிற சாப்பாடு செலக்ட் பண்ணி நாறு தும்பெல்லாம் என்ன செய்யறோம், கழிச்சு போட்டு தான் சமைக்கும். பயத்தங்காய் வைக்கிற நாறு, அவரைக்காய் வைக்கிற நாறு, போஞ்சில் வைக்கிற நாறு, ஆஹ் முத்தல் செலி வண்டி எல்லாத்தையும் கழிச்சு போட்டு அவ்வளவு முறிஞ்சிரத்தை திண்டா மலம் எப்படி வாரு, எல்லாத்தையும் உடம்பு எடுத்துடும். அப்ப கழிவு இல்லையே, அப்ப மலச்சிக்கல் வருது. அப்ப நீங்க இந்த சக்கை நாறு தும்பு உள்ள உணவுகள் தான் இது. இப்ப தேங்காய் பூ, அவை தேங்காய் பூ இண்டையில இருந்து நாம என்ன செய்யறேன், உத்தரம் வீசுறலையே எப்படி சுண்டல் ஆக்கி விட்டா சரி. புளிஞ்ச தேங்காய் பூ தானே கறிக்கு எடுத்து போட்டு அந்த தேங்காய் பூவை ஒரு சுண்டல் ஆக்கிடணும். ஏதாவது ஒன்று முட்டை வேணா பொரிச்சிடுங்க, போட்டு அடிச்சு முட்டைக்கு வைங்க, இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து நைட்டுக்கு முட்டை பிள்ளைகளுக்கு பொரிச்சு கொடுக்குறாங்க. அந்த தேங்காய் பூவை போட்டு முட்டையை பொரிச்சு கொடுங்க. அப்ப அது வந்து ஆரோக்கியமாக வந்து சேரும். சரி, இந்த இண்டையிலேருந்து நம்ம தேங்காவில் சிரட்டை அதுவும் வர விற்கலாம், அவ்வளவையும் ஃபுல்லா பயன்படுத்துறேன். சரிதானே? ரைட். அப்ப இதை நம்ம ப்ராக்டிஸ்ல எடுப்போம். மற்ற ஆட்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்க. தேங்காய் பூ பாவனை, தேங்காய் பூ முக்கியத்தை சொல்லுங்க. சொல்லி நாங்க நம்ம ஆரோக்கியத்துக்கு தான் இதெல்லாம் கதைக்கும். சரி, இப்ப ப்ரெஷர் கிளினிக் பார்த்தீங்க, ஹார்ட் பிரச்சனை, கொலஸ்ட்ரால் பிரச்சனை இதெல்லாம் என்ன. அப்ப இதுல நல்ல கொலஸ்ட்ரால் இருக்கு. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற அந்த கலோரியை குறைக்குது, சீனியை கண்ட்ரோல் பண்ணுது, பல நன்மைகள் இருக்கு. அதே மாதிரி இந்த செலனியம்ங்கிற சாமான் வந்து ஒரு ஆளை இளமையா வச்சுக்கொள்ளுமா, வயசு போகக்கூடாது. சில செலனியம்ங்கிற சாமான் வந்து ஆஹ் மலட்டுத்தன்மை வாராக்கள் கொடுக்காங்க. செலனியம் குளிச கொடுக்குற பாபா பாபா உண்டாகுது இல்லை, கற்பமாகறாங்க இல்லைன்னு சொல்லி சொன்னா செலனியம் டேப்லெட் கொடுக்குற, அது வந்து முக்கியமான சாமான். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற அந்த வயது போற கலங்களை புதுப்பிக்கிற தன்மையும் செலனியத்துக்கு இருக்கு.
சரி, அது தேங்காய் பூல இருக்கு, தேங்காய் பூல இருக்கு. அப்ப நம்ம இளமையா இருக்கலாம். வயசு எழுபத்தஞ்சுனாலும் என்ன நம்பியார் சொல்ற மாதிரி எனக்கு இருபத்தஞ்சு எல்லாம் சரியா? அப்படி அப்ப வயசு இளமை தோல் அது எல்லாம் வந்து நம்ம வயசு காட்டாது. அப்ப தேங்காய் பூவை நாம எண்டையில இருந்து நீ கொட்டுறலையே வீசுறதும் இல்லை, முழு தேங்காய் பூவையும் பாவிக்கிறான். ஆ புளிய தேங்காய் தான் நாம சுண்டல் ஆக்குற. அதுல புளிய தேங்காய் பூவை போட்டு ஒம்லெட் இந்த இது முட்டை பொறிங்க, முட்டைக்கெல்லாம் போட்டு பொறிக்கிறான். இப்ப பிள்ளைகளுக்கு எப்படி ஏதாவது தேவைப்படுமே, அப்ப அதுல பொறிங்க. சரியா? அது நான் போன முறை முந்தி சொன்னேன், முருகை முருகை பொறிக்கிறேன்னா தேங்காய் எண்ணெய் எல்லாம் சொன்னேன். முருகை பொறிக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா தேங்காய் எண்ணெய் தான் பார்க்கணும், வெஜிடபிள் பாவிக்கப்படா. சரியா? எவ்வளவு ஹீட் பண்ணினாலும் தேங்காய் எண்ணெய் வந்து அது அமைப்பு மாற மாட்டா, அது ஸ்ட்ராங்கானது. அதாவது நம்ம இப்ப மீ என்ன ஏதாவது பொறிக்கிறேன்னா தேங்காய் எண்ணெய் பாவிங்க. இந்த மரக்கறி வெஜிடபிள் ஆயில சும்மா பெரட்டுறது தான் சரி. ஓவரா ஹீட் பண்ணினோம்னா அதால கேன்சர் வரும். மரக்கறி எண்ணெய்க்கு தானே, அது ஓவரா ஹீட் பண்ணினா அதால குடல் புற்றுநோய்கள் வருதான். அதால மரக்கறி எண்ணெய் சும்மா பெரட்டுற ஹரிக்கு தான் சரி, தாளிக்கிற மாதிரி அண்ணா போட்டு பெரட்டி சாப்பிடுவ. சவுதியில எல்லாம் ஒலிவ் ஆயில சும்மா லைட்டா சூடாக்கி மரக்கறியை பெரட்டி தான் இருப்பாங்க. ஓவரா ஹீட் பண்றது, ஓவரா ஹீட் பண்றதுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லை. சரியானே? அவை நாங்க தேங்காய் தேங்காய் ஆ ஓ எது ஆ கலப்பு நாம இருக்குது. அதனால நம்ம தேங்காய் தேங்காவை கொண்டு சமைப்போம். தேங்காவை சமைச்சு தேங்காவில் உள்ள உணவுகளை நாம் சாப்பிட்டோம்னா சரி. ரைட். அப்ப இந்த விஷயத்தை நீங்க வீட்டுகளையும் சொல்லணும், மற்றாக்களுக்கும் பக்கத்து வீட்டுக்காரர்களும் சொல்லணும், சந்திக்கிறார்களுக்கெல்லாம் இந்த மெசேஜை நீங்க பாஸ் பண்ணணும். கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.